வாழி நீடூழி வாழியென்று ஓங்குபேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்ஜோதி ஆழியை அளித்த அருட்பெருஞ்ஜோதி.
ஊழிகாலம் வந்தாலும் மீண்டும் நீண்டு வாழ்வாயாக என வாழ்த்தி சிறப்புற ஓங்குவித்து எனக்கு மோதிரம் அணிவித்தவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். வள்ளலாருக்கு இயற்கை உண்மை கடவுள் மோதிரம் அணிவித்தாரா என்றால் ஆம், அணிவித்தார். ஆழி என்பது விரலில் அணிந்து கொள்ளும் மோதிரமென்றும் கடலென்றும் குறிக்கப்படும். திருமணம் செய்து கொள்கின்ற வகைகளில் காந்தருவ மணமும் ஒன்று. அந்த வகை திருமணத்தில் தலைவியை தான் மணந்து கொண்டதற்கு அடையாளமாக பெண்ணின் விரலில் தலைவன் மோதிரத்தை அணிவிப்பான். இந்த காந்தருவ திருமணமானது பலர் அறிய நடத்தப்படுவது அல்ல. தலைவனும் தலைவியும் மட்டுமே ரகசியமாக நடத்தி கொள்வது. வள்ளல் பெருமானும் இறைவனும் கலந்து கொண்ட அனுபவத்தை பெருமானார் பின்வருமாறு எழுதுகிறார். பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன், ஒன்றானோம் எற்றே அடியேன் செய்தவம் யாரே புரிந்தார், இன்னமுதம் துற்றே உலகீர் நீவிரெல்லாம் வாழ்க வாழ்க துணியற்றே.